ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு சரியான வேலைக்காரிங்க வித்தக்காரிங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவளோட டார்ச்சல் தாங்கவே முடியாத நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவரே இறந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு இதுக்கு போயிடுறாரு. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்ம விஜய்க்கு செக் வச்சிருக்க இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு பெரிய திருட்டு பலியாக பார்த்து தூக்கி போட்டுடுறாங்க. அது மூலிமா பயங்கரமாக கோபமாயிடுறாரு நம்ம விஜய். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்தார் இல்லைங்களா? அங்கே வந்து அங்கே இருக்கிற முதலாளி இருந்துக்கிட்டு ஏற்கனவே இந்த ஆள் வந்து ஒரு சீட்டிங் கேஸில் அவருடைய கம்பெனி சொத்து பத்து எல்லாத்தையும் விற்றுட்டு, இப்போ விற்றுட்டுன்னு இல்லை, அது எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்போ நடுத்தெருவில் நிற்கிறாரு. இவர் வந்து எங்கே இதை எழுதி அங்கே கேட்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமாக பொய் பேசி அவரை வந்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதுவும் இல்லாமல் வெண்பா வந்து இப்போதைக்கு நான் வந்து என் டாடா கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரியும், அதுவும் இல்லாமல் ரேணுகாவை கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த கேஸ் வேறு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெட்டி கேஸ்லேருந்து பெரிய கேஸ் வரையும் ஒரு பத்து கேஸ் மேலே அவர் மேலே போட்டு அவருக்கு பெரிய தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவே பண்ணிடுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் இந்த கேஸில் வந்து விஜய் சிக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கவே மாட்டாருங்க. ஏன்னா அவர் பக்கம் மல்லி இருக்காங்க. மல்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணி கடைசி நேரத்தில் கூட காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வெண்பா இருந்துக்கிட்டு, நீ டாடா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார், எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்கன்னா அது ஏதோ விதி, அவங்க சாமி கிட்ட போகணும் விதி இருந்திருக்கு, அதனால் போயிட்டாங்க, அதுக்காக என்னை மல்லியம்மா வந்து விட்டுறதில்ல, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, என் டாடாவும் மல்லிமாவும் என் மேலே உயிரே வச்சுருக்காங்க, மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னை ஏதாச்சும் ஒரு சிம நிமிஷத்தில் என்னை வந்து மெய்சிலுக்க வச்சிடறாங்க, அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க, அதனால் அவங்கள விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இப்போ இருக்கு கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துட்டுருக்கு இல்லையா, அதனால் அந்த கோர்ட்டு கேஸ் முடிகிற வரையும் இவங்க வந்து எங்கள் கஸ்டடியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எல்லா கேஸையும் ஸ்ட்ராங் பண்ணி விட்டுறான் இந்த ராஜேஸ்வரி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இந்த பணம் தான். அந்த பணம் இருக்கிற வரைக்கும் ராஜேஸ்வரி யாரை வேணால் வேலைக்கு வாங்க, யாரை வேணாலும் எது வேணாலும் பண்ணுவா. அப்படிப்பட்டவகிட்ட மாட்டின்னு முழிக்கிற நம்ம விஜய் யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கடவுளுக்கு வேற வேண்டிக்கணுங்க. இந்த முனி படத்தில் வந்து கடைசி நேரத்தில் பாம்பு போட்டு ஒருத்தவங்க வந்து ராகவா லாரன்ஸை காப்பாற்றி கூட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி யாராச்சும் வந்து காப்பாற்றி கூட்டு போனாதான் உண்டு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு நம்ம விஜய். ஏன்னா அவரை காப்பாற்றுறதுக்கு இப்போ மல்லி மட்டும் தான் இருக்காங்க. அவங்களும் ஏதாச்சும் ஒரு அதிசயம் நிகழ்த்தி அந்த இடத்துக்கு வந்து விஜயை காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இப்போதைக்கு நடக்குதா அப்படின்றதே பயங்கரமாக ஒரு குழப்பத்தில் தான் இருக்குது. ஏன்னா எல்லா ஆதாரமே அவருக்கு எதிராக இருக்கிறதுனால தூக்கு தண்டனையே கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு கோர்ட்டில் பேசினுக்கிறாங்க. மறுநாள் கோர்ட்டுக்கு வந்து ஹியரிங் வருது. அங்கே போனதுக்கப்புறம் விஜய்க்கு எதிராக எல்லா சாட்சியும் வந்து கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க, விஜய் வந்து வேணும்னே தான் மலைப்பாதையில் கூட்டு போனார். அந்த பொண்ணு என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு கத்துச்சு கதறிச்சு. ஆனால் அதை யாருமே கேட்கல. அதனால் அந்த பொண்ணு பயந்து போய் நான் வந்து இறந்து போயிடுவேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னு சொல்லி காலில் விழாத குறை கெஞ்சிச்சு. ஆனால் இந்த விஜய் விடுற மாதிரி தெரியல. மலை உச்சிக்கு போய் அங்கேருந்து கீழே தள்ளி விட்டார். கடைசியில் இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டான். ஏன்னா ஆக்சிடென்ட்டில் நாங்கள் உயிர் தப்பிச்சிட்டோம், அவன் மட்டும் தான் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லணும்ல, அதுக்காக இந்த குழந்தைய வந்து காப்பாற்றி கூட்டு வந்துட்டான். இல்லைன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேருமே கொலை பண்ணிட்டா ரெண்டு பேரும் எப்படி இறந்தாங்க, நீ மட்டும் எப்படி தப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும்ல. அதனால இவன் வந்துக்கிட்டு அந்த பொண்ணை மட்டும் சாக வச்சுட்டு இந்த சின்ன குழந்தைய தூக்கின்னு வந்துட்டான். என்ன அப்புறம் அடுப்பத்தை பாக்குறீங்களா, இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடயே இருக்கக்கூடாது, இவனெல்லாம் தூக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ வந்து அந்த கே கோர்ஸ் அந்த கேஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக சீரியஸாக போயிருக்குது. சாட்சி எல்லாமே பயங்கரமாக இருக்குன்னு. இந்த சாட்சியெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால அந்த க வக்கீலே வந்து ரொம்பவே இதுவாக பேசிகிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஆளுங்க இருக்கிறதுனால தான் இந்த பொண்ணுங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கே பயப்படுறாங்க. முன்னெல்லாம் வெளியில் இருக்கிற மாதிரி திருடன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாரை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிற ஆம்பளையை பார்த்தாலே பயமாக இருக்கிற அளவுக்கு பொம்பளைங்களை மாற்றி வச்சிருக்காங்க இந்த விஜய் மாதிரி ஆளுங்க. அதனால் யுவரான இவனுக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை வழங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரா கொடுக்கலையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் அடுத்து யார் உங்களுக்கு பிடிக்கும், யார் யாரை பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லிவிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.